சின்ன இடம் என்றாலும் அதுக்குள்ளே வடிவாக செய்யணும்.
வடிவா இருக்கு. அதான் உண்மையிலே வார எல்லாருக்குமே அது பிடிக்குதோ இல்லையோ இது பிடிச்சிடும்.
இது பிடிக்கும்.
தமிழ் கடிகாரம்,
பழைய காலத்தான் சாக்கு கட்டு, சா இந்த பழைய இது சட்டி, இதுதான் கதவு.
சாக்கு கட்டில். ஆ இப்படியே வச்சுட்டு போற மாதிரி என்ன இன்னொரு போய் விட்டா சரி.
ஆ போகாமல் விட்டா சரி.
இந்த குட்டி ஒரு அளவான ஸ்விம்மிங் பூல் உண்டு.
இந்த பழைய காலத்து இதுகளை கொண்டு வரணுமென்றது நினைப்பு எங்களுக்குங்க.
வா ஆ அப்படி என்ன நானும் சின்ன பிள்ளை நினைப்பேன், சின்ன பிள்ளை கண்டா வந்துருக்கேன்.
ம்
கீழே பார்த்து சாணிதான் மொழி இருக்கிறேன்.
ஓ இதெல்லாம் சாணி தான். இந்த இதெல்லாம் சாணி தான்.
ஆ ஆ ஆ என்ன எடுத்துட்டு கொண்டு வந்து காட்டுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. கொடுக்கங்க. ஆ நல்லா இருக்கு உண்மையிலே. இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டு பக்கமே குந்தர.
இந்த குந்தி இருந்து கதைக்கிறதுக்கு இப்படி இருந்து ஜூஸாக ஜூஸாக குடிச்சு போட்டு இப்படி இருந்து கதைக்கலாம்.
ஆ இந்தா. உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கையில யாழ்ப்பாணத்துல நல்லூர் அடியில நிற்கிறேன். குறிப்பா நல்லூர் வடக்கு பண்டாரிக்குளம் வீதியில நிற்கிறேன். அதாவது நல்லூர் பின் வீதி இருக்குதானே, அதுல இருந்து நீங்க கல்வியங்காட்டு பக்கம் போறீங்கன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் தூரம் வரணும். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு மீட்டர் வந்தீங்கன்னு சொன்னா வலக்கை பக்கத்துல பண்டாரிக்குளம் வீதி இருக்கு. அதுக்குள்ள வாங்க கொஞ்சம் வந்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நூறு மீட்டர் வந்த உடனேயே வலக்கை பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மலர்வனம் ஹோம் ஸ்டேன்னு சொல்லி இடம் ஒன்று இருக்கு. இஞ்சாம் வந்து நாங்கள் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடு இருக்கு. வீடோட சேர்ந்த மாதிரி ஒரு கட்டை ஒன்று இருக்கு. அந்த கட்டை பார்க்க எங்களுக்கு அதாவது புலம்பெயர் நாடுலேருந்து வராக்களுக்கு கட்டை அமைஞ்சு தங்கணும்னு சொல்லி ஒரு ஆசை வரும். அதாவது வெளிநாட்டுக்காரருக்கு வரும், அந்த வெள்ளைக்காரருக்கெல்லாம் அந்த இடம் பிடிக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் விரும்பக்கூடிய பழைய விஷயம், அதாவது நான் மறந்த விஷயம் ஒன்று உள்ளுக்கு இருக்கு. அது உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்கள் பார்க்குறீங்க கட்டாயம் பார்த்துட்டு சரி இங்கே வந்து நாங்கள் கட்டாயம் தங்கிக்கொள்ளணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசை ஒன்று வரும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே என்னென்ன வசதிகள் இருக்கு, என்ன மாதிரிலாம் செய்திருக்கணும்னு சொல்லி காட்ட போறேன். இந்த இடத்துல ஃபோன் நம்பர் லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்கள் புக் பண்ணி வந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் உள்ளுக்க போகிறோம். உள்ளுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது, ரூமோட விலைகள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வாங்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே வாங்க வீடியோக்களில் போயிடலாம். இப்போ நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த வீடுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் புக் பண்ணி இருந்து கொள்ளலாம். அதுக்கு பின்னுக்கு இப்போ காட்டாத அந்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குற புலம்பெயர் மக்கள் சரி, வெளிநாட்டுக்காரர் வெள்ளைக்காரர்கள் எல்லாமே சரி, ஏன் பழைய ஆட்கள் கூடிய எல்லாருமே விரும்பி நாடு இதில் கட்டாயம் நாங்கள் தங்கிக் கொள்ளணும்னு சொல்லி அவ்வளோத்துக்கு ஆசையாக இருக்கும். அந்த விஷயம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு இடையில காட்டிக்கொள்ளணும். இப்போ நாங்கள் வீட்டை சுற்றி பார்க்க போகிறோம். சரியா? சரி அங்கே வணக்கம்.
வணக்கம், என் பேர் வஞ்சி.
உங்களோட பெயர்? ஓகே அக்கா, எங்கேருந்து வந்திருக்கீங்களாக்கா?
நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ ஓகே. இப்போ நீங்கள் என்னத்துக்காண்டி இந்த ஹோம் ஸ்டே செய்யணும்னு சொல்லி யோசிச்சு நீங்கள்?
இங்கே என் என் ஹஸ்பண்டுக்கும் என் பிள்ளைகளுக்கும் இது ஒரு விருப்பம் மாதிரி.
ஆ
நாங்கள் அங்கேயே செய்யணும் செய்யணுமென்று யோசிச்சு சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் சரியில்லாமல் வந்தது.
ஆ ஆ
தற்ச சு சும்மா இருந்தால் போல போன வருஷம் வந்த இடத்தை இது கிடைச்சிது.
ஆ
அப்போ சரி செய்வோமேன்ற ஒரு ஐடியாவில் பிள்ளைகளை கொண்டேன்னு சொல்ல சொல்ல அங்கே நின்று நான் இங்கே செய்து செய்து கொண்டு இருந்தேன்.
ஆ ஆ அவன் ஐடியா கேட்ட மாதிரி இங்கே செய்திருக்கீங்க.
ஆ சரி, இது குறிப்பாக நல்லூர் பின் வீதி தானே? பின் வீதியால் நாங்கள் வாரோம்னு சொன்னால் கல்வியங்காடு ரோடு தானே?
ஓ ம் இது temple pin road.
ஆ, temple road. அதாவது பின் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன குளம்?
ஓ டெம்பிள் ரோட் பின் ரோட். ஆ பண்டாயிரக்குளம்.
பண்டாரிக்குளம்.
ம்
பண்டாரிக்குளம் வீதியில் வந்தீங்க சொன்னால் கிட்டத்தட்ட நூறு மீட்டர்லேயே இருக்கேனே.
நூறு மீட்டருக்குள்ள அறுநூறு மீட்டர்.
அது இங்கேருந்து நல்லூர் எத்தனை மீட்டர் வரும்?
அறுநூறு மீட்டர்.
அறுநூறா? ஆ, அறுநூறு மீட்டர்னு இங்கேருந்து நல்லூர்.
ம் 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 நான் நடந்து தான் போவேன் நான் கோயிலுக்கு.
நல்லூர் கோயில் எல்லாம் பக்கத்தில் அறுநூறு மீட்டர்ல இருக்கு. ஆ, அவ்வளவு கிட்டேனே.
கிட்ட.
ஓ, அதான் பக்கத்துல இருக்கு நல்லூர் கோயில் எல்லாமே.
ம் ம் ம்
ஓகே, என்ன கேள்வி இருக்கு இப்போ இந்த பார்க்குறாக்க என்ன புக் பண்ணிட்டு நாங்கள் வந்து கொள்ளலாம்.
நீங்கள் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி போட்டு வரலாம்.
ஆ, ஃபோன் நம்பர் கால் பண்ணி ஆ, இப்போ ஃபோன் நம்பர் பார்த்தா ஸ்க்ரீனில் போட்டுக்கிறோம். நீங்கள் ஏதாச்சும் தங்க போறீங்கன்னு சொன்னால் ஃபோன் நம்பரில் புக் பண்ணி இதான்ட்டு வேணா.
ஆ ஓமாம் ஓ வாங்க.
ஓகே, இப்போ நான் சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி வசதி. ஓகே, தம்பி இங்கே அமைதியா. தம்பியோட பேர் என்ன? என்ன பேர்?
சச்சின் சஜ்ஜு.
அழ வாங்க வாங்க. ஆ, அப்படி என்ன, நானும் சின்ன பிள்ளை தானே.
ம்
சின்ன பிள்ளை கண்டா வந்துருவேன். ஆ சரி, இப்போ வாங்க சுற்றி பார்ப்போம்.
சரி வா.
இப்போ நான் வீடு கேட்க நல்ல ஒரு கோபுரம் மனிதன் சத்தம் எல்லாம் கேட்குதானே பக்கத்துல, அவ்வளவு கிட்ட.
ஓ சத்தம் கேட்குது. ம்
இப்போ வெளியில பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கடல் வச்சிருக்கீங்களே.
இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது தானே. அப்போ இப்போ தான் வச்சு உண்டாக்கி கொண்டு இருக்கோம்.
ஆ
இதெல்லாமே இப்போ சிக்ஸ் மந்த் பூக்கண்டுகள் தான்.
ஆ ஆறு மாசம் என்ன ஆள் செட் ஆகிட்டார், அமைதியாக நிற்கிறார்.
ம் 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 இதில் இந்த நல்ல பின்னேரத்துக்கு கொஞ்சம் வெயில் அடிக்கும், மற்றபடி நல்ல காற்று.
ஆ அதான் அது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கீழே எல்லாம் ஃபுல்லாக மாவுள் அண்ணனே.
ம் மாம ஓ
இதில் ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுக்கிட்டாங்க. வந்தோடனே உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இந்த பெரிய ஃபுல் கண்ணாடி ஒன்று என்ன. பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஈசிசிஆர், அந்த ஈசிஆர்னு சொல்லி அது போட்டு கிடக்கேனே.
ஓ
இது கனவே விரும்பி வேணா வேணே.
ஓ அதான் என்னண்டா வயசு போனாங்கள் நாங்களும் சரி வந்து ஓ இருந்து வேறங்க முடியுமே
இது நான் இருந்து பார்க்கட்டா இருக்கா? நீங்களும் பாருங்களா, இருந்து பார்ப்போம். நான் விட மாட்டேன் தானே.
இப்போ
நான் விட தம்பி எஞ்சியத்தில் விட தோணும் ப்ரோ. ஆ, நல்லா இருக்கா?
ம் அப்போ செட் ஆகிடுவே அது இல்லை அதோட.
ஆ, அப்படி நல்லா இருக்கேண்ணே.
ம்
நல்லா இருக்கா? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேவைன்னு சொன்னால் நாங்கள் திறந்து போட்டும் எல்லாம் உயர்த்தி விடலாம், பதிச்சு விடலாம்.
இதை உயர்த்தி விடலாம். ம் காற்று.
நல்லா இருக்கேண்ணே.
ம்
ஆ, இதுல இருந்து நல்லா ஓய்வு எடுக்கலாம். நீ தள்ளுவோமா? ஆ
ஓ
ஆ செட் ஆகிட்டார். வடிவா ரிலாக்ஸ் பண்ணலாம். பின்னிற மாதிரி என்ன, பின்னிற மாதிரி அப்படியே இருந்து ஓய்வு எடுக்கலாம்.
பின்னி ம்
ஓ, அம்மாட்ட பார்ப்பீங்களோ? இந்த பிரம்பக்கத்துல என்ன இது எல்லாம்.
ஓ பிரம்புக்கு.
சரி, இப்போ உங்களுக்கு போவோமா?
ஓமாம் வாங்க.
ஓகே, கதவுல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செதுக்கி கிடக்கிறேன், செதுக்க வேலைப்பாடு. ஓகே, ஒரு சின்ன வீடு தானே, அளவான குட்டி வீடு.
ஓ சின்ன அளவான ஒரு வீடு தான்.
ம்
எல்லாரும் இப்போ பெரிய பெரிய வீட்டை கட்டி போட்டு என்ன செய்வேன்னு தெரியாமல் அந்த முக்கியவாள் இந்த முக்கியவாளன்ட்டு இருக்கிறான்.
ம் சின்ன வீடு ஒன்று.
அப்போ அதால் தான் சின்ன வீடுண்டு. ஆ இது ஒரு பெட்ரூம்.
இது முதலாவது ரூமா?
ஓ இது ஒரு ரூம்.
மொத்தம் எத்தனை ரூம் இருக்கு இங்க இந்த வீட்டுக்கு?
இதில் ரெண்டு ரூம் இருக்குல்ல இந்த வீட்டில், கல் வீட்டில் இருக்குது.
ஆ சரி சரி. இந்த முதலாவது ரூம் பார்த்தீங்கன்னா இது ஏசியோட இருக்குண்ணே.
ஆ ஓ ஏசியும் இருக்குது.
ஏசி ஃபேன், ஏசியும் ஃபேன், ஒரு பெட் ஒன்று இருக்குது. மற்ற இந்த உடுப்புகள் போடக்கூடிய மாதிரி இது ஒன்றும் இருக்குது பாருங்க, ஸ்டாண்ட் ஒன்று.
நல்ல பெட் என்ன, பெரிய பெட், டபுள் பெட் என்ன இது?
ம் ஓ
ஓகே. அப்படி நாங்கள் இங்கே வந்தோம்னு சொன்னால் இங்கே ஹோல் என்ன, ஹோலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அயன் பண்ணக்கூடிய மாதிரி அயன் பாக்ஸ் டேபிள் போட்டு கிடக்கு.
ஓ இது போ
மற்றது சோஃபா இருக்கு என்ன, ஒரு ஒரு ஆறு பேர் இருக்கலாம் முடியும், ஆறு அஞ்சு பேர் இருந்து சும்மா ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி.
ம் சோஃபா இருக்கு. ம்
மற்ற அங்கே பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் இருக்கு என்ன, சாப்பாட்டு மேசையிலும் இருக்கு. மற்றது வேறு என்ன?
இங்கால ஒரு இது சாமி அங்கால தனியாக மூடியும் விடலாம்.
ஆ ஆ இங்கே சாமியார் என்ன?
நான் அந்த கேட்டின் போட இல்லை.
ஆ ஆ சரி சரி, சாமியாரை மூடி கூடிய மாதிரி இடம் இருக்குண்ணே.
ம் ம் ஓ இது
இது மாதிரி ரூம் தானே? ஓகே, இதுலேயும் டபுள் பெட் தானே? இதுக்குமே ஏசி ஃபேன் ஒரு மேசை இருக்கு, ஒரு அலுமாரி இருக்கு, எல்லாமே இருக்குண்ணே.
ஏசி இருக்குது. ம் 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 ம்
ம்
இங்கால பாத்ரூம் இருக்குது.
ஆ இந்தியாவில் கொமன் பாத்ரூம் என்ன, இந்தியாவில் ஒரு கொமன் பாத்ரூம் ஒன்று இருக்குண்ணே.
ஓ இது ஹோம். ஓ ம் அக்கா
இந்த கொமன் ஷவர் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்குண்ணே.
ம்
ம் மற்றது அப்படியே இந்தியாவில் வந்து இது ரூமா?
இது கிச்சன்.
ஆ கிச்சன்.
ஓ
இப்போ வாராக்கள் என்ன கிச்சன் தாங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாமே, இல்லாட்டி என்ன மாதிரி?
ஓ பாபாக்களுக்கு யூஸ் பண்ணி கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு மைக்ரோ அவன் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது.
ஆ ஃப்ரிட்ஜும் இருக்குண்ணே.
மற்றது உங்களுக்கு தேவையான அந்த ஃபர்னிச்சர்ஸ் இது பாத்திரங்கள் எல்லாம் வச்சு விடுவோம்.
ஆ ஆ பேண்ட்ரி ஒரு மாதிரி செய்திருக்கு என்ன, மரத்துலேயே செய்துருக்கு.
ஓ ம் ம் ஓ ம் ஓ கேஸ் அடுப்புண்டு இருக்குது.
பட் அவனும் இருக்குண்ணே, சூடாடி சாப்பிடலாம். மற்றது அங்கே கேஸ் அடுப்பும் இருக்குண்ணே. ஆ சரி சரி, வாராக்கள் இப்போ தாங்களே சமைச்சு சாப்பிடலாம்,
தாங்களே சமைச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு கத்தியிலே இருந்து இப்படி சட்டி பானைகள் எல்லாம் வச்சிருப்போம்.
சகலம் இருக்கு. ஆ
உங்களுக்கு விருப்பம் என்றால் சமைச்சோம். ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்குது.
சமைச்சு சாப்பிடலாம். ஆனால் இன்னொரு கேள்வி, இப்போ என்ன சொன்னப்ப நீங்கள் சாப்பாடு நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம் தானே, அதே மாதிரி சில பேருக்கு டைம் இருக்காதானே சமைச்சு சாப்பிட எல்லாம்.
ம் ஓ ஓ
அப்புறம் அப்படிப்பட்ட ஆட்கள் இப்போ என்ன சொன்னா இப்போ நீங்களோட கேட்டால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க சாப்பாடு எல்லாம்?
ஓ ஓ அதுக்கு ஒரு லேடி இருக்கா, நான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன் உங்களுக்கு.
அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா என்ன?
ஓ விருப்பமான சாப்பாடு என்ன வேணுமென்று கேட்டால் ஓட முதல்ல சொன்னீங்களண்டா அவ செய்து தருவாள்.
இப்போ என்ன சாப்பாடு? ஆ ஆ அது புக் பண்ணிக்க அதில் சொல்லுவோம் என்ன
ஓ சொல்லணும். அதை சொன்னீங்களண்டா எங்களுக்கு மீசியே இல்லை.
ஈஸி. அதானோ
இப்போ உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும் கொள்ளணுமென்று நாங்கள் கேட்டுட்டு அவள் அரேஞ்ச் பண்ணி தருவாள்.
அதான். ஆ மேடம் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் இப்போ இதுக்கு டென் ரூம் இருக்குது தானே? டென்டா ரெண்டு ரூம் ரெண்டு ரூம் ஹோல் இருக்குது.
ஓ ஓ ரெண்டு ரூமோ. ம்
இது தனித்தனியாக ரூமாக புக் பண்ணலாமா இல்லாட்டி வீடாக சேர்த்து புக் பண்ணணுமா?
கூடுதலாக ஃபுல்லாக எடுத்தால் தான் எல்லாருக்கும் ப்ரவேசியாக இருக்கும். என்ன இப்போ இதில் ஒரு ஆள் இருந்து கொண்டு அதில் ஒரு ஆள் இருந்து கொண்டு இருந்தால் அதுக்கு அவைகளுக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்கும்.
ஆ ப்ரைவேசியா அங்கே ஒரு கஷ்டம்.
இது ஃபுல்லாக இப்போ ஆட்கள் வந்து இருக்கிறது இது உண்டு நல்லா.
ம் ஓ ஃபுல்லாக. ம் அதாவது நீங்கள் புக் பா நீங்கள் புக் பண்ண போறீங்க சொன்னால் இப்போ இந்த வீடு ஃபுல்லாகவே புக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும் என்ன?
ம் ஆ
ஆ சரி சரி. இப்போ அடுத்து நாங்கள் முக்கியமானது போவோமா?
ஓமோ வாங்க.
எனக்கே பிடிச்ச இடமா அதுதான், எனக்கு இதை விட அதான் பிடிச்சிருக்கு. மற்றது பார்த்தீங்க சொன்னால் முக்கியமான இடம் என்ன, எல்லாருக்குமே இந்த இடம் தான் பிடிக்கும்.
முக்கியமான இடம்.
அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்குது. அதாவது களிமண்ணில் கட்டப்பட்ட வீடு என்ன, சின்ன ஹட் மாதிரி என்ன, குட்டி வீடுன்னு சொல்லலாம், வீடு மாதிரி தான் கிடக்கு என்ன.
ம் ஓ களிமண்ணில். ம் ம் ஓ
இது என்னத்துக்கான இப்படி கட்டணும்னு சொல்லி யோசிச்சு நீங்க?
ஒரு இந்த பழைய காலத்து இதுகளை கொண்டு வரணுமென்றது நினைப்பு எங்களுக்கு. இங்கே எனக்கும் பிள்ளைகளுக்கும் மனுஷனுக்கு எல்லாம் இது இன்றைக்கு எத்தனை வருஷத்து பத்து பன்னிரெண்டு வருஷத்து உண்மையில கனவுன்னு சொல்லணும்.
ஆ ஆ
ம் அதை செய்து சரி செய்து பார்ப்போமே என்று சொல்லி இது சந்தர்ப்பம் வந்தது ஒன்றை செய்திருக்கிறோம்.
ஒன்று செய்திருக்கீங்களா?
இது நல்ல மாதிரி வந்தடா ஃப்யூச்சரில் அதிலே மொண்டு போடணுமென்று ஒரு விருப்பம், அதிலே ஒரு வித்தியாசமான ஒன்றை போடுவோமென்று யோசிச்சு இருக்கிறேன்.
அங்காலே கொண்டு போட போறீங்களா என்ன? ஆ சரி சரி. உண்மையிலேயே வார வடிவா இருக்கு.
அதான் சின்ன இடம் என்றாலும் அதுக்குள்ளே வடிவாக செய்யணும்.
அதான் உண்மையிலேயே வார எல்லாருக்குமே அது பிடிக்குதோ இல்லையோ இது பிடிச்சிடும்.
இது பிடிக்கும் கட்டாயம்.
இதை பிடிச்சி உண்மையில இந்த என்ன சொல்ல, இதை பார்க்க அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாம் பாருங்க. என்ன அந்த கால களிமண் வீடுகள் தானே என்ன, சாணி இல்லை மண்ணில் கலந்து முழுகிறது.
ம் ம் சாணி ஓ இதெல்லாம் சாணியால் மொழினா இந்த கல் இந்த இதெல்லாம்
ஆ ஆ
இந்த களிமண்ணை எடுத்து செம்மண்ணை எடுத்து குழைச்சி கல்லு கல்லை அரிஞ்சு போட்டு அதுக்கு பிறகு தான் வச்சு வச்சு கட்டி பேருந்து பூசி பூசி இதாண்டி கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்ப சில பேர் யோசிக்கணும்.
ம் ம்
அதாவது இந்த இது தூண் மாதிரி கிடக்கு தானே, இதெல்லாமே இந்த சுவர் எல்லாமே சில செங்கல்லோ இல்லாட்டி கொங்கிரீட் கல்லோ அதுக்கு மேலே பூசி கிடக்கணும்னு யோசிக்கணும்.
ஓ
இல்லை அப்படின்னா முழுக்க முழுக்க களிமண் தானே என்ன, களிமண்ணில் கட்டப்பட்ட வீடு உண்டு.
இல்லை இல்லை இது முழுக்க களி ஓ களிமண். ம் ஓ இந்தியாவில் இருக்குது.
ஆ
அது பாத்ரூமுக்கு மட்டும் நான் பாவிச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது தண்ணி பட கரையும்.
ஆ கரைஞ்சிருமோ?
அப்போ அதுக்காக செங்கல்ல மட்டும் பாவிச்சேன் நான் அங்கால.
ஆ சரி சரி.
ம்
ஆ ஓகே. எனக்கு ஒரு ஐடியா இருந்தது உண்மை சத்தியமா.
ம்
நானே சில பேர் சொல்லி பகிர்ந்துருக்கேன், இப்படி ஒரு களிமண்ணில் ஒரு வீடு மாதிரி கட்டணும் வீட்டுக்குள்ள எங்களை முன்னுக்கு.
ம் ஆ ம்
அவன் யோசிச்சு கதைச்சு கொண்டு வந்தேன்னா இப்போ திடீர்னு அண்ணன் நேற்று தொடர்பு சொன்னார், இப்படி இப்படி ஒரு இது இருக்க சொன்னா நானே பார்த்துட்டு என்ன வடிவா இருக்குன்னு சொல்லி யோசிச்சு நான்.
ஆ
எனக்கு கணவருக்கு பிடிக்கும் இந்த இப்படி இடாங்க என்ன.
படிக்கும் கட்டாயம் படிக்கும்.
சரி வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள இருந்து ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி ரெண்டு பக்கமுமே குந்தர ஆ இந்தா
ம் இந்த குந்தி இருந்து கதைக்கிறதுக்கு இப்படி இருந்து ஜூஸாக ஜூஸாக குடிச்சு போட்டு இப்படி இருந்து கதைக்கலாம். ஆ ஆ ஆ
கதைக்கலாம், நான் அங்கே இருந்து இங்கே வைக்கலாம், நான் அங்கே வைக்கலாம் வேணா. ஒரு குந்து ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கலாம் வேணா வடிவா.
இருக்கலாம். ம் அதில் தான் பிரம்பு கதிரை இந்த
ரெண்டு பார்த்தீங்கன்னா இது கூட கதிரையிலும் ஒரு கிடக்கு என்ன, ஆசையா இருக்கு என்ன இது இருக்க. பழைய நினைவுகள் எல்லாமே திரும்ப வேணும் வேணா.
கட்டாயம் எல்லாருக்கும் இதில் பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் இதில் உக்கா வந்து இருந்துட்டு போக மாட்டேன் யோசனை வரும்.
அதான் அதான் இல்லை சில நேரம் டூரிஸ்ட் பிளேஸாக மாறுவது தெரியல, வந்து பார்க்க ஆசைக்கு வந்து பார்ப்போம். ஏன்னா இப்போ உடனே களிமண் வீடுகள் பார்க்கல, அது எல்லாமே இப்போ மாறி கொண்டு வந்து எல்லாமே கல் வீடுகளாக வந்துட்டுது.
ஆ பார்க்கல. ம் ம்
இதை பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு வேணா. இங்கே நான் ஒரு ஒரு சில இடங்களில் பார்த்துருக்கேன் களிமண் வீடுகள் இருந்தது, அராலியில் எல்லாம் இருந்தது.
ஆ ஆ போட்டு ஆ அது நான் செய்யணும் மட்டும் தான் செய்யணும்.
நான் பிறகு போன வீடு எடுக்கணும் போனாலும் அப்போ அந்த சமயம் இல்லாம போட்டேன் வெடிச்சு
நான் இது எல்லாரும் கேட்ட வேலை என்னத்துக்கு இந்த இந்த இதை செய்யுவீங்க செய்யுவீங்களேண்டு சரி ஆசை.
செய்த நீங்கள் என்ன கீழே பார்த்து ஆ ஆ ஆசை இல்லை உண்மையிலே.
ம்
அதான் இப்போ எல்லாரும் இந்த மாடி மாடி வீடு கட்டினாலும் இதுக்குன்னு ஒரு தனி ஒரு ஆசை ஒன்று இருக்கு எல்லாருக்கும்.
தனி இது இருக்கு கட்டாயம்.
என்ன கீழே பார்த்து சா சாணிதான் மொழி இருக்கு என்ன.
ம் ஓ இதெல்லாம் சாணி தான். இந்த இதெல்லாம் சாணி தான்.
ஆ சாணியான மொழி இருக்கு.
கீழுக்கெல்லாம் சாணி, இதெல்லாம் மண்.
ஆ மண் என்ன அந்த வழியா வேலை செய்திருக்கேன் எல்லாம்.
ம் ம்
அந்த இந்தியாவில் வசதி தமிழ் கடிகாரம், தமிழ்லேயே கடிகாரம் ஒன்று இருக்கு பாருங்க.
ஓ
ம் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா அந்த கதிரையெல்லாம் போட்டு கிடையாது ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி. பட் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னா கிடுகு தானே என்ன, கிடுகு பின்னி தான் ஓட கிடக்கு.
ஓ சொல்லுது பாய் பாய் பாய்.
அதுக்கு கீழே பாயா, இது பனையோட பாய், பனையோட பாய் அடிச்சு கிடக்குண்ணே குளிர்மைக்காண்டி தண்ணி வரக்கூடாதுக்காண்டி என்ன.
ஓ ம்
ம் சரி சரி. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னமே.
அந்த டஸ்ட்டுகள் சச்சையில் உள்ளுக்க விளப்பாக்கம் எல்லாம் அப்போ அதுகளுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்றதுக்காக முடியும்.
ஆ கிடுகுல இந்த விழும் என்ன ஆனதுக்காண்டி தண்ணி இருக்காங்க என்ன.
ம்
ஆ சரி சரி. உள்ளுக்கு போய் பார்ப்போமா?
ஆமாம் வாங்க.
லைட் போட்டு ஆ ஃபேனும் ஏற்றுவோம்.
ஆ உள்ளுக்க ஃபேன் தான். இதுக்கு ஏசி தேவையில்லை, ஏசி தேவையில்லை.
ம் தேவையில்லை, அது பெட்டும் போட்டு இருக்கும்.
ம் அதான்.
ரிலாக்ஸாக வந்திருக்கேன்.
ஆ குட்டி ஜன்னல் என்ன இஞ்சால.
ஓ இன்னும் இதில் இன்னும் கொஞ்சம் செட்டப் செய்ய வேணும்.
ஆ இந்தா.
ஆ இல்லை பாய் ஒன்றும் வச்சிருக்கு.
ஆ குட்டி ஜன்னல் வேறுங்க,
ஆ விருப்பமெண்டா இதில் போட்டுட்டு படுத்திருக்கலாம்.
படுக்கலாம். இந்தா
அதில் கட்டு இது மேசை அமௌண்ட் எல்லாம் வச்சு கொஞ்சம்.
வரப்போதானே இதுதான்.
ஓ ம் ம்
இந்தா இதுல புல்லு பாய் இருக்குண்ணே. எல்லாமே இந்த பாரம்பரிய இதில் செய்திருக்கீங்கண்ணே.
பே இன்னும் இன்னும் கொஞ்சம் செய்ய வேணும். நாங்களும் வெளிக்கிடணுமன்றதுக்காக கொஞ்சம் டக்குண்டு.
ஆ சரி சரி. ம் ரெஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பெட் தானே, ரெண்டு பேர் தங்கக்கூடிய மாதிரி ஒரு சின்ன ஹட், மணல் வீடு, சி மண் வீடு.
ஆ ம் ஆ மண் வீடு.
என்ன மேடம் இந்த இந்த மரம் இந்த கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஆளுங்க
இந்த கதவு பழைய காலத்து இது. நான் தெல்லிப்பழையிலேருந்து ஒரு இடத்துலேருந்து வாங்கி கொண்டு வந்தேன்.
வேணும் நீங்க என்ன இந்த பழைய இதுகள் அந்த அதே அதானோ.
ம் அதுங்க இந்த இந்த டிசைனை பார்த்தீங்களோ, இந்த டிசைனுக்கு தான் விலையண்டு சொல்லி தந்தேன்.
ஆ அந்த இது இல்லை உண்மையில அந்த பழைய காலத்து கதவுலாம் அந்த இந்த இப்படி வீடு வடிவா இருக்கும்.
ஆ இது வடிவாக இருக்கு.
அதான்.
இதுக்கு ஒன்றும் பானிஸ் ஒன்றும் நாங்கள் அடிக்க.
ம் இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மண்ணு கலந்து சாணியம் கலந்து பூசிங்க மொழிகி இருக்கிறீங்களா என்ன?
ஓ இதுக்கு ஓ ஓ இது ரெண்டு மூணு தரம் செய்தாச்சுது.
ஆ
இதுக்கு ரெண்டு தரம் மட்டும்தான் மெழுகி இருக்கும். அதுதான் நம்ம நெடுவில் மெழுகி கொண்டு வரணும்.
ஆ சரி மொழி வேணும்.
மாதத்துக்கு ஒருக்கா மெழுகி கொண்டு வரணும், மெயின்டைன் பண்ணணும்.
அதான் அப்போ அந்த வடிவா இருக்கும். ம் பட் இஞ்சால பார்த்தீங்கன்னா இது என்ன, இது பாத்ரூம் மாதிரி என்ன?
இதுதான் பாத் பாத்ரூம். ஓ ஓ செங்கல்ல.
இது செங்கல்ல கட்டிருக்கீங்க என்ன? அதான் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க செங்கல், என்ன தண்ணி போகிற இடம் தானே.
ம்
இப்போ அதால் கரையக்கூடாதுக்கானே என்ன மணல் கொமாட் ஒன்று இருக்குது. மற்ற இஞ்சால ஷவர் ஒன்று இருக்குது பாருங்க. இந்தா இங்கே குளிக்கக்கூடிய இடமும் இருக்குண்ணே.
ஆ
சரி சரி. மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின், அதுக்கும் இந்த இதில் என்ன பனை ஓலையில் எல்லாமே பாரம்பரிய முறையில் இருக்குது.
ஓ ஓ பனை ஓலையில் தான்
மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுவும் பார்த்து நான், அதாவது மண் கூசாவில் தண்ணி வச்சு கிடக்குறேன், அது குளிர்மையாக இருக்கும், ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கும்.
தண்ணி வாவாக்கள் அதில் குடிச்சு குடி. ம்
இந்தா தொப்பி ஒன்று இருக்கு, பனையோட தொப்பியும் ஒன்று இருக்கு.
ம் நான் கொஞ்சம் வாங்கி சாமான்கள் எல்லாம் வச்சு டெவலப் பண்ணணும்.
என்ன மேலும் என்ன?
அடுத்த இதுக்கு கொஞ்சம் செய்வோம்.
ஆ ஆ சரி சரி, மிக வடிவாக இருக்குது.
ம் ம்
இப்போ நாங்கள் சரி பார்க்குறாங்க எல்லாம் யோசிப்பினோம், தம்பி அந்த வீடு இருக்குது, இந்த வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது, எவ்வளோ தான் இருக்கான்னு சொல்லி யோசிப்பேன். இது இல்லை, இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. அது அடுத்து எனக்கு பிடிச்ச விஷயம், இதை என்னை விட மகள்ராஜ் நிறைய பிடிக்க மாட்டேங்கிறேன்.
என்னம்மா விஷயம் இருக்கு?
அதாவது ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு, இந்த அளவு குட்டி ஒரு அளவான ஸ்விம்மிங் பூல் உண்டு.
ஆ
இந்தா பாருங்க, வடிவ மண் மண் வீடு, ஸ்விம்மிங் பூல் எல்லாமே பார்க்க நல்லா இருக்குண்ணே.
ம் ஓகே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக குளிச்சு கொண்டு இதில் கதிர்கள் எல்லாம் போட்டுட்டு இந்த மாமரத்துக்குள்ள வேப்ப மரம் ஒன்று அமைஞ்சு தந்துட்டு கடவுள்.
ஆ அதான் மாமரம் வேப்ப மரம் இணலா இருக்கும். அதான் குட்டி ஸ்விம்மிங் பூல் பார்த்து அப்படியே குதிக்கணும் மேக்கடாக்கு.
ஆ
நான் குதிப்பேன், இந்த வீடு எடுக்கிற ஆளுக்கு நீச்சல் தெரியாது. அப்ப அவங்களோட நான் என்ன செய்யறது? பட் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா இஞ்சால இது
இது இந்த சிட்டிங் டாய்லெட்டு அந்த பழைய காலத்தான் இது வேணுமென்றதுக்காக நாங்கள் ஒன்று செய்தேன் நான் பார்க்க.
ஆ பழைய ஆ ஆ சரி சரியா பழைய காலத்து டொய்லெட் முறை உண்டு.
ம்
இந்த ஓகே.
இந்த பழைய இது தட்டி, இதுதான் கதவு.
ஆ இப்படியே வச்சுட்டு போற மாதிரி என்ன அந்த பழைய காலத்து எப்படி தானே எல்லாத்துக்கும் வந்து இல்லை, இந்த ஓலையை எடுத்து மறைச்சு போட்டு தான் போகணும்.
ஆ ஆ ஆ மூடிப்பா மறைச்சி போட்டு போவது.
என்ன போய் விட்டா சரி.
போகாமல் விட்டா சரி, இப்போ தெரியும் தானே.
அதான் அப்ப இங்க வந்தா நாங்க பழைய முறையிலே வாழ்ந்து பார்க்கலாம் ஒருக்கான.
ஆ இது வாழ்ந்து பார்க்கலாம்.
ஆ நல்லா இருக்கு உண்மையிலே, இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன மற்ற இஞ்சில மாமரத்தை சுத்தி கட்டிக்கிறது அது அம்மி அம்மி குழவி என்ன.
ஆ ம் ஓ அம்மியும் குழவியும். ம்
ம் இந்தா நீங்க வாராக்கள் சமைக்க போறீங்கன்னு சொன்னா இதுல சம்பளம் இறைக்கலாம் இதுல.
சமைக்க சம்பளம் வைக்கலாம்.
ம் ஆ உரல் எல்லாம் இருக்கா?
அங்கால இருக்குது உரல் இருக்குது. ஓ அங்கால உரல் விளக்கை சும்மா வச்சுக்க.
ஆ உரல் உலக்கு எல்லாம் இருக்குண்ணே.
அந்த பழைய தும்பு தடி இப்போ எல்லாரும் பிளாஸ்டிக்கைத்தானே இதாண்டினா இங்கே நான் இங்கே வச்சுக்குவேன் உண்டு.
ஓ
அது அதுக்கண்டு அதை தூக்கி வச்சுட்டினேன்.
ஆ
ம் அந்த பழைய நாள் தும்புத்தடி இதை இதில் இதில் வச்சு விட்டால் இந்த வீட்டுக்கு கூட்டு வரத்துக்கு ஓகே.
பழைய தும்பு பொச்சு தும்பு. ஆ ஆ நல்லா இருக்குண்ணே பார்க்க. உண்மையில எனக்கே அந்த பழைய ஆள் நினைவுக்கு போன மாதிரி கிடக்கு.
ம் இன்னும் மட்டும் இதுக்கு தாங்க பழைய காலத்தான் சாக்கு கட்டு, சாக்கு கட்டு.
பட் எஞ்சால் இது சாக்கு கட்டில். ஆ அப்ப கட்டில் எல்லாம் வந்துட்டு இது சாக்குல என்ன அறாத நான் இருந்தா சரி நான் சின்ன பையன் தானே.
ஓ இது சஜ்ஜல. ஓ சாக்கில் இல்லை
ஓகே.
இது சச்சலம்பம் தெரியும் எல்லாரும் ஃபேமிலியோட வந்த வைபவ வேலைக்கு ஒன்று வேணும் தானே.
ஆ ஓகே ஓகே.
இப்போ அதுக்கு ஒரு செட்டப் இது.
ஆ இது சாக்கு கட்டிலாம் மூத்திர பார்க்குறேன் நான் உண்மையாவே.
ஆ
ஓ
நான் இது சொல்லியோட கொண்டு செய்விச்சேன்.
கேள்விப்பட்டிருக்கிறேன் சாக்கு கட்டில் எல்லாம்.
ஓ
ஆனா நான் ஒருக்கா வந்து இருந்து பார்த்தது இல்லை, இப்படி பார்த்ததே இல்லை. முதல் தடவை பார்க்குறேன் சாக்கு கட்டில் நல்லா இருக்கு.
ஆ ஆ அதை வெளியில் தூக்கி போட்டுட்டு காற்றுக்கு படுத்திருக்கலாம்.
ஏன்னா அது தூக்கி கொண்டு போனா
ஓ தூக்கி கொண்டு போகலாம் ஈஸியாக.
ஆ
ஓ
பாரு நான் கொஞ்சம் இருந்து பார்த்துட்டு வரேன்.
இதில் தான் போட்டுட்டு இந்த மாமரத்துக்கு கீழே போட்டுட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆ ஓய்வு எடுக்கலாம். ஆ அப்படி படுத்து இருக்கலாம்.
ஓ
ஆ அறந்து விடும் போடா.
கவனம்.
இப்போ அந்த சாக்குகளை நம்பிடா, பழைய காலத்து சாக்கு மொத்த சாக்கு வர்றது.
ம் ப ம் இது அந்த இது
ம் நல்லா இருக்கு உண்மையிலே. என்ன ஒரு அமைதியா இதுல இருந்து
உனக்கு உனக்கு மட்டும் அந்த மிளகாய் சாக்கில் செய்து கொடுப்போம்.
சாக்கு நீங்க போடணுமா வேணா வண்டி?
ம் சாக்கை திரும்ப திரும்ப போட்டு கொண்டு இருக்கணும்.
ஆ போட்டு கொண்டு இருக்கணும் வேணா.
ம் ம் இந்தியாவில் நாங்கள் இந்த எல்லாரும் அங்கே கேஸ் அடுப்பு தானே வச்சுட்டு போனோம்.
இந்த நல்லா இருக்கு. சரி பட் அங்கால ஓ
அப்போ இதுக்கு நான் எங்கள் எனக்கு இந்த இங்கே வந்தால் நான் நெடுகாலும் அடுப்பெரிச்சு தான் சமைப்பேன்.
விறகு அடுப்பு. ஆ அதெல்லாம் தனி டேஸ்ட் ஒன்று இருக்கும் வேணா.
அப்போ அந்த அடுப்புக்கு கல் இது இந்த பெரிய சமையலுக்கண்டு சொல்லி அதுகளுக்கண்டுட்டு பெரிய ஒரு அடுப்பும் செய்து இதில் ரெண்டு இதுலேயே அப்படியே தண்ணியும் எல்லாம் பார்த்தா இதில் எல்லாம் பாத்திரம் எல்லாம் கிடக்குது.
ஆ ஆ பாத்திரங்கள் எல்லாமே இருக்குண்ணே. பாத்திரங்கள் இருக்கு. ஆ சகல சாமான்களும் இருக்குண்ணே.
உங்களுக்கு தெரியும். ம் சமைச்சு வடிவாக சாப்பிட.
எல்லாம் மறுபடியும் சமைச்சு சாப்பிடலாம் நீங்களும். சரி வாராக்க ரெண்டு கிச்சனுமே பாவிக்கலாமா?
ஓ ஓ
ஆ வாரம் நீங்கள் அந்த கிச்சன் மட்டும் தான் பாவிக்கணும். பஸ் ஆல்ரெடி அந்த இது ஃபுல்லாக சேர்த்து புக் பண்ணிக்க ஆறு இதுவும் பாவிச்சு கொள்ளலாம் என்ன?
ம் ஓ எல்லாம் பாய்ச்சி கொள்ளலாம்.
ம் அதான் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று மூன்று அதுக்குள்ள ஒன்று நாலு ரூம் என்ன மொத்தம் எத்தனை பேர் தங்கலாம் இங்கே வந்தா?
ம் மூன்று ஓ ம் அதுக்குள்ளே ஒரு நாலு ரூம் இருக்கு. இனி ஃபேமிலியோட விதைக்கு எல்லாரும் தெரியும் தானே, எல்லாரும் ஓகே தானே.
எங்கே இந்த கிட்டத்தட்ட எத்தனை நார்மலாக தங்கணும்னு சொன்னால் நாலு பெட் கிடையாது, டபுள் பெட் தானே என்ன?
ம் ரெண்டு ஓ அதில் ரெண்டு ரூம்.
மூன்று ரூம் மூன்று ரூம் நாலு ரூம் இருக்கு மொத்தம்.
ம்
மொத்தம் நாலு ரூம் இருக்குது. நீங்கள் தங்க எட்டு பேர் தங்கலாம் நாலு ரூமுக்குள்ளே எட்டு பேர் தங்கலாம்.
எட்டு பேர்.
அப்படி இல்லைன்னு சொன்னாங்க அதுக்கு மண்ணுக்குள்ள அந்த மண் வீட்டுக்குள்ள பாய் விரிச்சு படுக்கலாம்.
ம் பாய் விரிச்சு படுக்கலாம். அந்த திண்ணையில் படுக்கலாம் வடிவேன் முன்னா
அந்த கோளுக்கு ஆ ஹோலுக்கு படுக்கலாம். அதெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்தாலும் படுக்கலாம்.
படுக்கலாம்.
அதான் சரி சரி ஓகே. இப்போ நம்ம குதிக்க இப்படியே விழோணும் மேலே கிடாக்கு மயக்க கட்டி விடணும். சரி சரி ஓகே. பூக்கொண்டு வருது தானே?
ஓ பூக்கண்டுகளை வச்சு இப்போ தான் உண்டாக்குவேன்.
ம்
இந்த இதை நீ சொன்ன மாதிரி சோலை வெனமாக்க வேணும், மலை வெனமாக்க வேணும்.
மலர் வேணாம்.
இதை ஏ எடுக்கணும்.
ஆ பேருக்கு ஏற்ற மாதிரி எடுத்தே மாற்றணும். ஆ சரி சரி ஓகே. சரி இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன வசதிகள் இருக்குது. வாஷிங் மிஷின் இருக்கு என்ன வழியில்? அது நான் காட்டில் பார்த்துனீங்க.
ஓ வாஷிங் மிஷின் இருக்கோ.
வாஷிங் மிஷின் இருக்கு என்ன?
ம் ஓ ப பயன்படுத்தலாம்.
இது வாராக்கள் பயன்படுத்திக்கலாம்.
அதுக்காக தான் வெளியில் வச்சுருக்கோம் இல்லை.
பயன்படுத்தலாம் வச்சுருக்கீங்களா என்ன?
ம் ம் ஓ
வாராக்கள் எல்லாமே பயன்படுத்திக்கொள்ளலாம் என்ன? சரி சரி. மற்றது இந்த வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராக்கள், பாதுகாப்பு கேமராக்கள் இருக்கு என்ன?
ஓ ம்
அதாவது பயப்பட தேவையில்லை. ம் ஆ ஆ என்ன எடுத்துட்டு கொண்டு வந்து காட்டுறீங்க? இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க.
வாட்ஸ்அப்
என்ன என்ன ஃபோட்டோ எடுத்துட்டு கொண்டு வந்து காட்டுற வேங்க. நான் என்ன பேர் பிள்ளைங்க? என்ன பேர்? ஆ பேர் என்ன சொல்லுங்க. ஐயோ என்னட்டு நான் ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தேன் நான்?
அந்த அந்த என்ன பாட்டு, அஜ அச்சோ பாட்டு வந்தല്ലോ, அதுக்கப்புறம் அச்சோ அச்சோ அந்த பாட்டு.
அச்சோ ஏ எப்படி நான் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தேன் நான்? காட்டுங்க, எப்படி ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தேன்?
போட்ட எப்படி? ஆ.
இப்படி கை நீங்க காட்டுங்க, கையை காட்டுங்க. ஆ ஆ செட் ஆகிட்டார். ஆ அப்படித்தானா?
நீங்க திடீர்னு கேட்டனா என்ன பண்ற?
பாய் பாய் எடுங்க எல்லாருக்கும். பாய் பாய்.
அப்போ
ஆ
அப்போ
பாய். ம் நன்றியா. ஓகே. இப்போ நாங்கள் என்ன சொல்றதுன்னா மத்தியானம் சாப்பிட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மீல்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நீ வாரவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வாழையில தான் சாப்பாடு எல்லாமே இருக்கும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு jaffna ஸ்டைல் மரக்கறி மீல்ஸ், அதாவது மரக்கறி சாப்பாடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முருக்கங்காய் குழம்பு இருக்குது, சரி இஞ்சால கீரை இருக்குது, கீரை இஞ்சால கேரட் சம்பல் இருக்குது, வெங்காயத்தாளில் ஒரு சுண்டல் மாதிரி என்ன வர, ஓகே, வேறு பருப்பு இருக்குது, வேறு எது மரடிக்கலாங்க மரடிக்கலாங்க வெள்ளைக்கறி இருக்குது, வேறு அப்பளம் மிளகாய் எல்லாமே இருக்குது, மோர் மிளகாய் எல்லாமே இருக்குது, இங்கே வாழைப்பழம் இருக்குது. சாப்பிடுவோமா? சாப்பிட போகிறோன்னு நீங்கள் பாருங்க. வாரம் நீங்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி இப்போ உங்களுக்கு வெஜ் தேவைன்னு சொன்னால் வெஜ்ஜில் செய்து தரணும், நான்வெஜ்னு சொன்னால் நான்வெஜ்ஜில் தரணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பார்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இந்த கீரை நம்பிட்ட சாப்பிட்றோம், இல்லை வச்சது பெருசாக சாப்பிட்றேன், அதான் சாப்பிடணும்னு சொல்கிறேன்.
சரி சாப்பிடுங்க.
ம் நல்லா இருக்கும்.
பருப்பு பருப்பு போட்டீங்களா?
நாங்கள் பன்னெண்டரைக்கு வரோம்னு சொல்லி சமைச்சது, இப்போ நேரம் மூன்றரை ஆயிட்டு நாங்கள் வேற பிந்தி போட்டு
பருப்புலாம் ஆறி போச்சு.
ம் முருங்கங்க
ஆனால் இந்த முறை நல்லூர் பக்கம் வரையில போகிறோம் நீங்கள்.
வந்து மற்றது கூட இந்தியாவில் இருந்து வராங்களுக்கு இந்த கேரட் சம்பளம் என்னன்னு தெரியாது. இலங்கையில கேரட் சம்பளம் உண்மையா தானே, அங்கே இருக்கிறாங்க கேரட் சம்பளம் செய்யறேன்.
ஆ
அதே வீடியோலையும் பார்த்தோன்னா ஒரு ஆள் கேட்டது நேரடியாக கேரட் சம்பளம் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி. அப்படியே கேரட் சம்பளம் எல்லாமே இருக்கு, நல்லா இருக்கு உண்மையிலேயே.
ஆனால் இந்தியா இங்கே
கேரட் இருக்கா, கேரட் சம்பல் செய்கிறேன் அவர்.
ஆ அது வேற வெள்ளக்காரங்க
ஓ ம் சாப்பிட்டு அந்த மிளகா களி அடிச்சு தான். ம் சரிப்பா, கேமரா எடுத்து தம்பி பாமாலும் சாப்பிடட்டும் சரியா? சரி, இப்போ நாங்கள் வீடு ஃபுல்லாக சுற்றி காட்டினாங்க. நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். இப்போ இவ்வளோ சுற்றி காட்டினீங்களா என்ன ப்ரைஸாக இருக்கும்னு சொல்லி நிறைய கேள்வி இருக்கலாம்.
ம்
இப்போ என்ன மாதிரி இந்த வீடு ஃபுல்லாக இப்போ நாங்கள் எடுக்கணும், என்ன ப்ரைஸ் இப்போ போகுது?
டேக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினஞ்சாயிரம் ரூபா.
ஆ பதினையாயிரம் ரூபா ஒரு ஒரு நாளைக்கு.
இப்போ உங்களுக்கு உங்கள்கிட்ட டியூட்டி இப்போ பார்த்து வந்தபடியால் வாரபடியால் ஒரு டிஸ்கவுண்ட்டாக கொடுக்கலாம்.
ஆ அது பார்த்து வந்தா கொடுக்கலாமா?
இது சச்செல்லாம் இப்போ நாங்கள் இப்போ தானே ஸ்டார்ட் ஆகுது.
ஓ
அப்போ இது கூடும் குறையும், ஃப்யூச்சர் விலையே கூடும் குறையும்.
அதான் உண்மையிலேயே இப்போ அதான் அது உண்மையிலேயே அந்த விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ இன்றைக்கு ஒரு விலையாக இருக்கும், நாளைக்கு ஒரு விலையாக இருக்கும்.
ஆ நாளைக்கு ஒரு விலையாக இருக்கும்.
அதால நிரந்தரம் இல்லை. நாங்கள் இந்த வீடு எடுக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் எடுக்கிறோம்.
ம்
இதுக்கு நாளை சில குறையலாம் கூடலாம்.
கூடலாம்
அதுல பசங்க தொடர்பு லேக்க சொல்லிக்கொள்கிறேன் என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன.
சொல்லுவோம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா தற்சமயம் பதினையாயிரம் ரூபாய் முழுக்க இந்த வீடு, அந்த மண் வீடு, ஸ்விம்மிங் பூல் எல்லாம் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இல்லை முழுக்க
என்ன சகலதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்த்து பதினையாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாள்.
யூஸ்கள் எல்லாம் யூஸ் பண்ணி கொண்டு.
என்ன இப்போ என்ன டைம் வரணும் அப்படின்னு எல்லாமே இருக்கா?
ம் இல்லை இனி என்ன வெளிநாட்டிலேருந்து வாராக்கள், கொழும்பிலேருந்து வாராக்கள், எனி டைம் பஸ்ஸுகளில் விதைக்கு அதெல்லாம் நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கல தானே.
அதான் அது சரி தானே. நீங்கள் முதல்ல புக் பண்ணிட்டு வந்தா நல்ல வேணாம்.
ஓ, எங்களுக்கு புக் பண்ணி போட்டு எங்களுக்கு சொன்னீங்கண்டா இத்தனை ம- ப- கிட்ட வந்துட்டு நாங்கள் இந்த இந்த இடத்த வந்துட்டோம்னு சொன்னால் இவ பராமரிக்கிறவைகள் வந்து உங்களுக்கு தருவினா துவப்பு.
ம் வந்துட்டோம். அதுக்கு இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் வந்து ம் சரி நம்ம என்ன சரிங்க பார்த்துருப்பீங்க எப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓ,
மற்ற முக்கியமாக அந்த மண் வீடு அது எப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லிக்கோங்க.
கட்டாயம் போடுங்க.
சரி ஓகே, மற்ற நன்றி உங்களை நேரத்தை ஒதுக்கலாம் சித்திக்காரது.
நன்றி நன்றி எங்க நன்றி உங்களுக்கு நன்றி.
சரி ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சுக்கொண்டு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு சேனலுங்க, மறக்காம கேஎஸ் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye. அப்பாவுக்கு மாமாவுக்கு பாய் சொல்லிட்டு வாங்க.
பாய்.
அவரும் பாயா
ரெண்டு பேரும் பாருங்களா?
அவ்வா என்ன அவ்வாடா அவ்வாடா
ரெண்டு பேரும் பாருங்களா? ஆ ஆ ரெண்டு பேரும் பாருங்களா? என்ன தெரியுமா? என்ன என்ன பேர்?
K S
இப்போ நான் கதைக்கிறேன் இவ்வளோ நேரம்.
வடே கே சங்க என்ன வடியா சொல்லு, மெதுவா சொல்லு.
வடிவ சொல்லணும் என்ன பேர்?
Shankar.
KS சங்கர்.
ஆ நீ சொல்லுங்க, கே சங்கர் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அது சொல்லுங்க. சொல்லுங்க, நீங்க சொல்ல ஆ சொல்லுங்க, வடியா சொல்லுங்க வீடியோக்கு.
Subscribe.
Subscribe பண்ணுங்க.
ஆ சொல்.
என்ன என்ன தம்பி சொல்லிட்டான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தனிசா தனிசா யங்கஸ்ட் ஃபேனா
ஆ ஓ பாய், ஆள் வர போறாரு அவங்க.
அவர் ரெடி.
I'm ready.
அவருக்கு ஆள. See you, love you, love you, love you.
சரி இது இதுக்கு இதுக்கு பாய், இது வீலுக்கு பாய், வீலுக்கு பாய் ஆட்டுங்க. பாய்.
Bye.
ஆ.
Ah.
ம்.